திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
தம்பி
என்னண்ணே பிஸ்கட் தீந்து போச்சுண்ணே.
ஏன் கத்துது?
பேசுவியா பேசுவியா இனி பேசுவியா? செருப்பு பேசு. அப்பா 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 குருமா அடிக்காதப்பா, ஆக்சிடென்ட் ஆயிப்பா, விட்டுட்டு ஓடி போயிருவாப்பா. எதுக்குப்பா குத்தடிமை அடிக்கிற? மகனே கொஞ்சம் பாரு.
நீங்க திமுகவை திட்டுறதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை, எங்களுக்கு அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திமுகவை அழிக்க முடிந்தால் அழித்துக் கொள்ளுங்கள், அதற்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் ஒருபோதும் அதற்காக வாதாட வரமாட்டோம். எங்களுக்கு அதில் பிரச்சனை கிடையாது.
இன்னைக்கு வரட்டு, அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோணக்காலும் தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது.
நாங்கள் கூட திமுகவை விமர்சித்தவர்கள் தான். 2990களின் தொடக்கத்தில் திருமாவளவன் பேசிய பேச்சை எடுத்து பாருங்கள்.
ஆபரேட்டர், தங்கச்சி ஆசைப்பட்டு கேக்குது, போடுவியா?
பிளாஷ்பேக்.
எப்படிப்பட்ட கோரிக்கையா இருந்தாலும் சரி
புடுங்கிருவாங்களாம். என்ன புடுங்க நீ?
இமயமலையை கொண்டு வரணுமா?
புடுங்கிருவாங்களாம். அறிவுகட்ட முண்டங்களே, எப்படி இந்த மக்களை நீங்கள் பலிகடாவாக்குகிறீர்கள்?
அதிகாரிகள்ட்ட இப்படி பேசினா அவங்கள சரி பண்ணலாம் என்று அந்த டெக்னிக்கை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய விக்ரமராஜா அவர்கள்.
எப்படி பெரிய அயோக்கியத்தனம் இது! ஒண்ணு உனக்கு அறிவில்லைன்னு அர்த்தம், இல்லைன்னா அந்த மக்களை நீ ஏய்க்கிறன்னு அர்த்தம், ஏமாத்துறன்னு அர்த்தம்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
திமுக காரர்கள் வாய்மூடி மௌனித்திருக்கலாம், திருமாவளவனால் அப்படி இருக்க முடியாது. நாங்கள் உயர்த்தி பிடிக்கிற அரசியல் திராவிடம் என்கிற சமூக நீதி அரசியல்.
பிளாஷ்பேக்.
திராவிட தேசியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது, அது ஒரு கற்பனை.
கிங்காங்க காட்டுறாங்க.
நீ தாண்டா அந்த குரங்கு.
நானா?
திராவிட தேசியம் யார் சொன்னது? ஏது திராவிட தேசியம்? இவர்களாக கற்பனை செய்து கொண்டார்கள். திராவிட நிலப்பரப்பு ஒன்று கிடையாது, திராவிட இனம் என்கிற ஓர்மை இங்கு கிடையாது.
அந்த தண்ணி ஏன் தண்ணி இல்ல, அந்த தண்ணி ஏன் தண்ணி இல்ல.
இப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பைத்தியம் தெரியுது.
நம்ம திராவிட மாடல் அரசு முயற்சிகளால இந்த வாரியத்தில் இன்று வரை சேர்ந்திருக்கக்கூடிய
அவர் பயங்கரமா மூளை கெட்டு போச்சு. பைத்தியங்கிறது ரொம்ப உச்சத்தில் இருக்கிறார் இப்ப அவர்.
மொத்த உறுப்பினருடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா?
பைத்தியத்திலே ராஜாவாயிட்டாரு, பைத்தியக்கார ராஜா அந்த உச்சத்தை அடைஞ்சிட்டாரு.
I don't care.
இந்த பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. ஒரு கட்சி ஒண்ணு இருக்கு.
மாணவர் சேர்க்கைக்கு நடத்தப்படும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
இப்போ நாங்க சொல்றோம், 7 மாசத்துல கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். தலைவர் அறிவிச்சிட்டாங்க.
படிக்காதவன் சொல்லி இருந்தா பரவாயில்ல, சட்டம் படிச்சவன் போய் சொல்றான்.
மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்.
ஒன்னும் புரியல, ஒன்னும் புரியல, ஒன்னும் புரியல.
ஆனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது
ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது
அதெல்லாம் உன் மண்டையில ஏறாது, உனக்கு கொள்கையும் ஏறாது, கோட்பாடு ஏறாது, ஒரு விளங்காது. வார்த்தையில என்னமோ வருது, அதெல்லாம் உனக்கு ஏறாது, ஒரு இது ஏறாது உனக்கு. ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா?
இப்படி எத்தனை தப்பு.
ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள்.
என்னடி இது?
ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இதெல்லாம் தமிழ் பேராங்க. யாராவது இப்படி பேர் வைப்பாங்களா? சார் பேர் என்ன? திருமாவளவன். சாருக்கு பேர் எங்கேருந்து வந்துச்சு? அந்த கரிகாலன் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு இன்னொரு பேர் தான் திருமாவளவன்.
எனக்கு எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது, எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது.
இங்க பாரு, உன்னால
அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான்.
அப்படிலாம் பேசாத, எவனா வந்துடா போறான்.
வேள்வி நடத்தியவன், யாகம் நடத்தியவன், தமிழ் பெயர்களை மாற்றி வடமொழி பெயர்களை தங்கள் பெயருக்கு பின்னால் சூட்டிக் கொண்டவன். ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா?
சரி, சோழ அரசனை சொல்லிட்டீங்க, சேர அரசர்கள் சொல்லிட்டீங்க, பாண்டிய அரசர் சொல்லிட்டீங்க, இந்த விஜயநகர பேரரசு அது கூட வந்து அந்த பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லி இந்த விஜயநகரத்தையே கடந்து போயிட்டீங்களே, காரணம் என்ன? பாசம் ஒட்டுதோ? தமிழ் மன்னர்கள் எல்லாரும் உங்களுக்கு பார்ப்பன அடிமைகள் அப்படின்னா யாரை நீங்கள் உயர்த்தி பேசுகிறீங்க? சரி, இதெல்லாம் தமிழ் பேரான்னு கேட்டீங்கல்ல, ஸ்டாலின் தமிழ் பெயரா? உதயநிதி ஸ்டாலின் அதுவும் தமிழ் பெயரா? இல்லை வேற ஏதாவது பெயர்கள் தமிழ் பெயராக இருக்கிறதா?
யோ பேசு, பேசியா பேசுடா.
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
உனக்கு ஏதடா இவ்வளவு பெரிய அறிவு?
சின்ன வயசுலயே கடைக்கு போய் 5 பைசாக்கு அறிவு வாங்கிட்டு வந்துட்டேன். அதான் அப்படி
அறிவை பத்திரமா வச்சுக்கோ.
இந்த வேல் அருள்பாலிக்கும் வேல் அல்ல, சனாதன சக்திகளை விரட்டும் சமத்துவ வேல், சமூக நீதி காக்கும் வேல்.
ஏண்டா டேய்,
பாலை பின்னாடி கொண்டு போயிருங்க, பாலை பின்னாடி கொண்டு போயிருங்க. தொடர்ந்து நம்மளுடைய தெற்கு மாவட்டத்தினுடைய திருப்பரங்குன்ற ஒன்றிய செயலாளர் அவர்கள் இப்பொழுது முருகனுடைய வேலை நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுக்கு கையிலே கொடுப்பார்கள்.
நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
அப்படியா சொன்னா? ஆமாங்க. என்னைய அடிச்சுக்கிருக்க கொளுத்தியா அவனை எல்லாம். அந்த வர்றேன், பெட்ரோல் எடுத்துட்டு வரேன். இந்த பெட்ரோல்.
அடங்குமறு அத்துமீறு கும்பலா என்று கேலி பேசுவது. அதுக்குள்ள அந்த அந்த ரெண்டு முழக்கங்களுக்கு பின்னால எவ்வளவு பெரிய அரசியல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டா.
அப்படியா மாமா மின்னலு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் 31ஆம் தேதி போக்குவரத்து அமைச்சர் ராஜகண்ணப்பனை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். அப்போது அமைச்சர் ஒரு பெரிய சேரிலும் திருமாவளவன் பிளாஸ்டிக் சேரில் பவ்யமாக கைகட்டியபடி உட்கார்ந்திருப்பது போன்ற ஒரு போட்டோ வெளியாகியது.
நாங்க தான் ஊருக்குள்ள வந்த உடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
திமுகவை சவாலுக்கு இழுக்கிறார்கள். அந்த கட்சியோடு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொள்கை புரிதலோடு கைகோர்த்து களமாடுகிறது. உறுதிப்பாடாக இருந்து எடுத்திருக்கிற நிலைப்பாடுதான் காரணம். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கிய கூட்டணி.
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து
திமுகவுக்கு கொத்தடிமை, திமுகவுக்கு சொப்படிக்கிறார்கள், 2 சீட்டுக்காக அங்கேயே கிடப்பார்கள்
நம்ப வச்சிருக்காங்க.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
களத்தில் பணியாற்றிய அனுபவம் இருந்தால் சிறுத்தைகளின் வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
பேரை சொல்லட்டுமா, பூர்வீகத்தை சொல்லட்டுமா?
என்ன பெரிய பூர்வீகம் சொல்லுவோம் வீகத்தை.
பொய் வழக்கு போடுகிறான், குண்டர் தடுப்பு சட்டத்தை ஏவுகிறான், தேசிய பாதுகாப்பு சட்டத்தை ஏவுகிறான் என்பதனால் நாம் அரசியலிருந்து விலகி ஓடிவிட முடியுமா? எத்தனை வழக்குகளை போட்டாலும் நான் விடுதலை சிறுத்தையாகவே இருப்பேன்.
இப்படி இருந்தவன் இந்த 3 நாளா பண்ற அட்டகாசம் இருக்கே.
இது பாருங்க, வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி.
சமத்த ஒரு மூலையில குத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும்.
உனக்கு எதிராக இவ்வளவு பெரிய மீச? செருப்பால் அடிக்கடா அவனை.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இந்த 25 ஆண்டு கால தேர்தல் அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் எடுத்திருக்கிற ஒவ்வொரு நிலைப்பாடும்
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
விடுதலை சிறுத்தைகள் எடுத்திருக்கிற உறுதிமிக்க கொள்கை நிலைப்பாடுதான் காரணம்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
உங்கள் சின்னத்திலேயே போட்டியிடுகிறேன். என்னை தொடர்ந்து வெற்றி பெறச் செய்தால் போதும்.
டேய், என்னது இது?
என்ற அடிப்படையிலே நான் முடிவெடுத்திருந்தால் இன்றைக்கு இந்த கட்சி ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்குமா?
அப்பாடா, நான் கூட இருந்துட்டேங்க.
அதனுடைய தலைமை திமுக, அதனுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின்.
அவன் எப்படிடா? அவன் உன்ன மாதிரியே இருப்பான்.
என்ன மாதிரினா ஃபுல் டெரரா?
பைத்தியம்.
அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளும் இடம்பெற்றிருக்கிறோம் என்றால்
ஒட்டுமொத்த கோமாளி இங்கதான் நான் பாக்குறேன்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பங்கு உண்டு.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அப்படி என்றால் அந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றியை உறுதிப்படுத்த வேண்டியது விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாகும்.
Very good, very good, brilliant.
பிரச்சனை அதான் டாக்டர், அதை மட்டும் தான் அவன் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கான்.
எஸ், அப்படிதான் சொல்லுவாங்க.
It's our responsibility, நம்முடைய பொறுப்பு.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா.
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது பலருக்கும் ஆசையாக இருக்கலாம். அது வெறும் திமுகவை வீழ்த்துவது என்று பொருள் அல்ல.
அப்புறம்
திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வீழ்த்துவோம் என்று சொல்லுகிறார்கள்.
ஆட மானங்கட்ட ஈத்திர பயல, நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயல பேப்பாயல.
விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரையில் எந்த கொம்பனாலும் இந்த கூட்டணியை வீழ்த்த முடியாது என்பதை நான் உறுதிபட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருக்கிற அணிதான் தமிழகத்தில் வெற்றி பெறும் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு வரலாற்று தேவை எழுந்துள்ளது.
அமுகு டுமுகு அமால் டுமால்.